வணக்கம். கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் P A C L பண மீட்பு குழுவினர் ஆர்ப்பாட்டம். பாளையத்திலிருந்து தலைமைச் செயலகம் வரை பேரணியாகச் சென்று பிறகு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கேரள அரசு இலவசமாக வழக்கறிஞரை நியமித்து P A C L பணத்தை மீட்டுத் தருமாறு கோரிக்கை வைத்தனர். தமிழ்நாடு விவசாய முன்னேற்றக் கழகத்தின் செயலாளர் பாலசுப்ரமணியம், P A C L பணம் மீட்பு குழுவின் சேலம் ரவிச்சந்திரன், கேரளா மாநிலம் P A C L வாடிக்கையாளர் மற்றும் முகவர்கள் கலந்து கொண்டனர். செய்திகளை மீண்டும் காண நமது மக்கள் மலர் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.
P S L committee Zindabad. P S L സമരസമിതി സിന്ദാബാദ്. P S L വിഷയത്തിൽ എ ജിയുടെ നിയമോപദേശം നടപ്പിലാക്കുക.